புத்தக பித்தனுக்கு வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு பதிவை பற்றி தான் நான் போட போகிறேன். நான் எதேச்சியாக தெரு வழியாக வரும்போது என் கண்ணில் பட்ட பல விஷயத்த இதில் நான் காணொலியாக கூட போடுவேன். இதில் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் கொஞ்சம் தினங்களில் ஈத்துள்ளதா, அதாவது ஹஜ் பெருநா வர இருக்குது. இந்த ஹஜ் பெருநாக்காண்டி kurbani கொடுக்கறதுக்கு ஆடும் மாடுகளும் தயாரான நிலையில் அவங்கவுங்க வீட்டு வாசலில் கெட்டி போடப்பட்டிருக்கு. அந்த ஆட்லேயும் மாட்லேயும் வர அந்த வேஸ்டேஜ், அதாவது கழிவுகள், அதுக்கப்புறம் சாணி, இது எல்லாம் தெரு ஃபுல்லாமே நிறைஞ்சிருக்கு. இதையெல்லாம் அப்பப்போ சுத்தப்படுத்திடுறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இதே ஆடு மாடை அந்தந்த வீட்டாட்களே வந்து அதோட வேஸ்டேஜை, கழிவை வந்து அள்ளி போடுறதுக்கு ரொம்பவும் எரிச்சல் படுறதாகவும் பார்க்க முடியுது. அவங்களே அப்படி பார்க்கும்போது இந்த சுத்தம் பண்ண வர சுகாதாரத்துறையில் அவங்களோட நிலைமையும் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதை அவங்க எடுத்து போடுறது நல்லது. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, பெருநா வந்துடுச்சுன்னா kurbani கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அதோட ரத்தமும் தெரோட தான் வடிஞ்சு கிடக்கும். அதையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் சுத்தம் பண்ணுறோமோ அதுவும் நல்லது. ஏன்னா அது காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஏதாவது மழை வந்துருச்சுன்னா பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியும், கொசுக்களால் பல நோய்கள் பரவுது. மலேரியா, டெங்கு காய்ச்சல், சிக்கன் கோனியா, இந்த மாதிரி. இப்போது இருக்கிற சூழலில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக இருக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது. நாம் என்ன நினச்சிட்ருப்போம்னா, நமக்கெல்லாம் இது வராது அப்படின்ட்டு. இப்படி நினச்சிருக்கிற சூழலில் தான் நமக்கு வந்து 2020 கொரோனாங்கிற மோசமான வைரஸ் தாக்குச்சு. ஏன்னா ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ஒரு நோய்களோடையே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து எல்லாமே வந்து வருங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு நம்ம முன்னாடியே வந்து ப்ரிப்பேராக இருப்போம். இது நம்ம தாக்கிறோம், இதுக்கு நம்ம எப்படி எதிர்வினையாற்றுறது, இதை எப்படி குணப்படுத்துறது, இதுக்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேராக இருந்தோம். ஆனால் இப்போது ப்ரிப்பேர்னஸ் ஒரு அலட்சியப்படுத்தப்படுதோங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வரப்போகுதுங்கிறது தெரியும், இருந்தாலும் நமக்கு வருமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ராபபிலிட்டி கணக்கில் யோசிக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக வரும். நமக்கு வராட்டாலும் நம்மளை சார்ந்திருக்கிற சுற்றத்தாருக்கு வர வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒரு ஆள் பாதிக்கப்பட தான் போகிறாங்க. அந்த பாதிப்பை ஏற்படுத்தாதவங்களாக நம்ம இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் சுத்தப்படுத்துகிறீங்களோ அவ்வளோ தூரம் இந்த சமூகத்துக்கு நல்லது. அதை மட்டும் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து அதை பயன்படுத்த பாருங்கள். ஏன்னா குழந்தைகளும் இருக்காங்க, அவங்களுக்கும் ஏதாவது நோய்கள் தொற்ற அபாயம் வரக்கூடாதுல்ல. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், கொசுக்களால் இந்த 3 நோய் மட்டும் பரவுறது கிடையாது. சிக்கன் கோனியா, மலேரியா, டெங்கு காய்ச்சல், இதுக்கும் மேலே புது புதிய வகையான வியாதிகளும் வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டாக்டருக்கு செலவழிக்காமல் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா பார்க்கணும். அதனால் அதை கவனத்தில் வச்சுட்டு தியாக திருநாளையும் கொண்டாட பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.